வணக்கம் மக்களே, நான் உங்கள் கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம வீடு வீட்டுமனை சந்தையில் நம்ம வாடகைக்கான வீடு தான் பார்க்க போகிறோம். தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி தான். உங்களுக்கு வீட்டுக்கு வெளியே பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு காம்பவுண்ட் சுவர் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ரோட்டுக்கும் அதுக்கும் சேர்த்து ஒரு ஆறு அடி ஹைட் வரைக்குமே உங்களுக்கு காம்பவுண்ட் போட்டிருக்கோம். ட்ரைனேஜுக்கான ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்கோம். வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். இது ஒரு ஒன் BHK வீடு. இந்த ஒன் BHK வீடுல உங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு போர்ட்டிகோ இருக்குது. வெளியே உங்களுக்கு மாடிப்படி கொடுத்துருக்கோம். ஸ்பேசியஸான வீடு, உங்களுக்கு சுற்றிலும் இடம் விட்டு வீடு கட்டியிருக்கோம். இந்த வீடு வாடகைக்கு வந்திருக்கு. இந்த வீட்டோட வாடகை பார்த்தீங்கன்னா மாத வாடகை எட்டாயிரம் ரூபா. அட்வான்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா. வெளியே ஸ்டேர் கேஸ் வச்சு கொடுத்துருக்கோம். ஸோ நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, ஃபுல்லாகவே பாருங்கள், வீடை சுற்றிலும் நடந்து போகிற அளவுக்கு உங்களுக்கு ஸ்பேசியஸான ஒரு வீடு தான் இது. வாடகைக்கு வந்திருக்கு. வீட்டோட வாடகை எட்டாயிரம் ரூபா. வீட்டோட அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா. சிட்டி லிமிட்டில் இந்த வீடு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வீடை மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட டீ குட் மெயின் டோர் தான் பார்க்குறோம் நம்ம. அடுத்து நம்ம நெக்ஸ்ட்டு போக போகிறது லிவிங் ஹால். ஒன் BHK வீடு லிவிங் ஹால் பாருங்கள் எவ்வளோ பெருசாக உங்களுக்கு இருக்குன்ட்டு. ஃபோர் பை ஃபோரில் உங்களுக்கு வந்து விண்டோஸ் கொடுத்துருக்கோம். வென்டிலேஷனுக்காக ரெண்டு இடத்துல வச்சு கொடுத்துருக்கோம். இந்த ஹாலோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பதினாலுக்கு பன்னெண்டு அப்படிங்கிற சைஸில் இந்த ஹால் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த ஹால்லேயே உங்களுக்கு ஸ்டோரேஜுக்காக கடப்பாக்கல்லே உங்களுக்கு கபோர்ட்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். ஸோ ஃபோர் பை ஃபோரில் ரெண்டு விண்டோஸ் கொடுத்துட்டோம். உங்களுக்கு பால் சீலிங்கை கார்னிஸ்லேயே கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட பெட்ரூமை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டில் நம்ம செகண்ட் குவாலிட்டி டீ குட்டில் உங்களுக்கு வந்து பெட்ரூமோட டோர் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு பெட்ரூமோட டோரே பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்ட்டு. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பத்து அப்படிங்கிற சைஸு. உங்களுக்கு நாலுக்கு நாலில் விண்டோஸும் கொடுத்துருக்கோம். பத்துக்கு பத்துங்கிற சைஸ்னால நல்லா காம்பேக்டாக இருக்கும் இந்த பெட்ரூம் உங்களுக்கு. இங்கேயும் உங்களுக்கு ரெண்டு இடத்துல வென்டிலேஷனுக்காக கொடுத்துருக்கோம். ஏசி பாயிண்ட்டும் உங்களுக்கு வச்சு கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமில் பார்த்துக்கிட்டிங்கன்னா வால்லாம் உங்களுக்கு க்ரீன் கலரில் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா காம்பேக்டாக உங்களுக்கு பத்துக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் இந்த பெட்ரூம் உங்களுக்கு இருக்குது. அடுத்து நம்ம இந்த வீட்டோட இந்த பெட்ரூமில் உங்களுக்கு வந்து ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்கோம், குளிக்கிறதுக்கு மட்டும் உங்களுக்கு.
இந்த பாத்ரூமோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறுக்கு நாலு அப்படிங்கிற சைஸில் இந்த பாத்ரூம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. செவன் ஃபீட்டு வரைக்குமே உங்களுக்கு வந்து வால் டைல் பதிச்சிருக்கோம். பிவிசிலேயே உங்களுக்கு டோரு கொடுத்துருக்கோம் இந்த பாத்ரூமுக்கு. உங்களுக்கு வெறும் குளியலுக்கு மட்டும்தான் இந்த பாத்ரூம் யூஸ் ஆகும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட கிச்சன் அண்ட் டைனிங்கை தான் பார்க்க போகிறோம். வீட்டில் உங்களுக்கு அங்கங்கே ஜன்னலும் வச்சு கொடுத்துருக்கோம். அது எதுக்குன்னா நம்ம வென்டிலேஷனுக்காக உங்களுக்கு நல்ல காத்தோட்டத்துக்காக வச்சுருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டைனிங். இந்த டைனிங்கோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆறுக்கு நாலு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு ஸ்லாபும் வச்சு கொடுத்துருக்கோம் ஸ்டோரேஜ் ப்ரொவிஷனுக்காக. இதோட சைஸ்ன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆறுக்கு நாலு. வாங்க இப்போ கிச்சனை பார்க்கலாம். கிச்சனோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா எட்டுக்கு எட்டு. ஒர்க்கிங் டேபிள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கடப்பாக்கல்லே கொடுத்துருக்கோம். சிங்க்கும் உங்களுக்கு கடப்பாக்கல்லே வச்சு கொடுத்தாச்சு. சிங்க்கும் உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்களுக்கு. இங்கேயே உங்களுக்கு வந்து நாலுக்கு நாலுங்கிற சைஸில் விண்டோஸ் கொடுத்துருக்கோம். இங்கே நீங்கள் ஃப்ரிட்ஜு கூட வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி சுவிட்சஸும் இங்கேயே கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இந்த நாலுக்கு நாலு விண்டோஸ் பார்த்துக்கிட்டீங்கன்னா நல்லா வென்டிலேஷனுக்காக கொடுத்துருக்கோம். இங்கேயும் உங்களுக்கு வந்து சுவிட்சஸும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பெயிண்ட் கலரும் பாருங்கள், க்ரீனரி கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். செவன் ஃபீட் ஹைட் வரைக்குமே உங்களுக்கு வந்து வால் டைல் பதிச்சிருக்கோம். இங்கேருந்து உங்களுக்கு வந்து ஜன்னலும் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. காம்பேக்டான கிச்சன்னால உங்களுக்கு செவன் ஃபீட் வரைக்குமே உங்களுக்கு வால் டைல், மறுபடியும் சொல்கிறேன், வால் டைல் பதிச்சிருக்காங்க. இந்த கிச்சனோட சைஸும் உங்களுக்கு எட்டுக்கு எட்டு அப்படிங்கிற சைஸில் உங்களுக்கு காம்பேக்டாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து நம்ம இந்த வீட்டுக்கும் வெளில போய் பார்க்கலாம். இந்த வீடை சுற்றிலும் உங்களுக்கு நடந்து போகிற அளவுக்கு டிஸ்டன்ஸ் வச்சு தான் உங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. முன்னாடியும் பின் பின்னாடியும் உங்களுக்கு வந்து நிறைய ஸ்பேசஸான இடம்லாம் இருக்குது உங்களுக்கு. ஸோ சுற்றிலும் உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ இடம் இருக்குது. இங்கேயும் உங்களுக்கு போரும் கொடுத்துருக்கோம் பின்னாடி, வீட்டுக்கு பின்னாடியே. காம்பவுண்டோட ஹைட்டும் பாருங்கள், ஃபைவ் ஃபீட் ஹைட் வரைக்குமே இருக்கும். உங்களுக்கு நடந்து போகிற அளவுக்கு டிஸ்டன்ஸ் வச்சு தான் வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீடு நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காங்க. இங்கேயும் உங்களுக்கு வந்து ஸ்பேசஸான இடமும் இருக்குது உங்களுக்கு. நல்ல ஒரு சிட்டி லிமிட்ல உங்களுக்கு வந்து நல்ல ஸ்பேசியஸான வீடு வந்து வாடகைக்கு கிடைக்குதுன்னா அதை மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இப்போ நம்ம அவுட்டரில் இருக்கிற நம்ம இந்தியன் டாய்லெட் தான் பார்க்க போகிறோம். Common toilet. இந்த டாய்லெட்டோட சைஸும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறுக்கு நாலு அப்படிங்கிற சைஸில் உங்களுக்கு இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோன்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து ஃபைவ் டு டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட த்ரீ ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க.
இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டு மனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, உங்க பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.
மறுபடியும் சொல்கிறேன், இந்த டாய்லெட்டோட சைஸு ஆறுக்கு நாலு அப்படிங்கிற சைஸில் இருக்குது. வாங்க இப்போ மறுபடியும் இந்த வீட்டை இன்னொரு தடவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் டெரஸ்க்கு போயிட்டு இந்த வீடை சுற்றிலும் எவ்வளோ வீடுகள் இருக்குன்னு பார்க்கலாம். இது ஒரு சிட்டி லிமிட்டில் உள்ள வீடு தான். இந்த பக்கம் உங்களுக்கு வந்து ஹாலு, இது வந்து பதினாலுக்கு பன்னெண்டு அப்படிங்கிற சைஸில் இருக்குது. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் பத்துக்கு பத்து. உங்களுக்கு வென்டிலேஷனுக்காக ஜன்னலும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு குளியல் அறையும் கொடுத்துருக்கோம் இங்கேயும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது டைனிங் அண்டு கிச்சனு. டைனிங்கும் உங்களுக்கு வந்து காம்பேக்டான டைனிங்கு, ஜன்னலும் வச்சு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு க ஸ்லாபும் வச்சு கொடுத்துருக்கோம் ஸ்டோரேஜுக்காக. கிச்சன் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எட்டுக்கு எட்டு அப்படிங்கிற சைஸில் கிச்சனும் இருக்குது. வாங்க இப்போ ஓப்பன் டெரஸுக்கு போயிட்டு இந்த வீடை சுற்றிலும் எவ்வளோ வீடுகள் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம இது விளையாட்டி தான் இப்போ ஓப்பன் டெரஸ் போக போகிறோம். வெளில உள்ள ஸ்டேர் கேஸ் விளையாட்டி. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா நம்ம திருச்சி ஒயர்லெஸ் ரோடு ஏர்போர்ட்டுக்கும் இதுக்கும் ஒரே கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ் இருக்கும் இந்த வீட்டுக்கும் ஏர்போர்ட்டுக்கும். ஸோ இந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு வந்து இந்த வீடு வாடகைக்கு வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த வீடை சுற்றிலும் எவ்வளோ வீடுகள் இருக்குன்ட்டு. பாருங்கள், சுற்றிலும் பாருங்கள் எவ்வளோ வீடுகள் இருக்குன்ட்டு. இங்கேயே உங்களுக்கு பால்கனி செட்டப்லாம் வந்துடுது இங்கே இந்த வீட்டுக்கும் உங்களுக்கு. நம்ம இப்போ வீடியோ வந்துக்கிட்ட வந்துட்டோம். இந்த வீட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்சி ஏர்போர்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒயர்லெஸ் ரோடில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட வாடகை பார்த்துக்கிட்டிங்கன்னா எட்டாயிரம் ரூபா, அட்வான்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா. இந்த வீடு உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடு வீட்டு மனை சந்தை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாவை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.